Pebbles Tamil.
Okay viewers, இங்கே YMCA கிரவுண்டில் பார்க்கிங் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா பைக்குக்கு 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அதே நேரத்தில் காருக்கு 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம் சார்பாக நடைபெறுகிற ஒரு அற்புதமான புத்தக கண்காட்சி தான் இங்கே நடைபெறுது. 48வது புத்தக கண்காட்சியில் உங்கள் சிந்தனைக்கு அறிவுபூர்வமான ஆக்கப்பூர்வமான பல புத்தகங்களும் இருக்கு. காமிக்ஸ் புத்தகங்களும் இங்கே விற்பனைக்கு இருக்கு. இந்த புத்தக கண்காட்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27லேருந்து 12 ஜனவரி வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வார நாட்களில் உங்களுக்கு 2:30லேருந்து 8:30 வரைக்கும். இதுவே வார இறுதி நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலையில் 11 மணிலேருந்து இரவு 8:30 வரைக்கும் இங்கே உங்களுக்கு bookfair நடைபெறுதுங்க. இப்போது நுழைவாயில்னு பார்த்தீங்கன்னா 9 நுழைவாயில் இருக்குது. 1வது நுழைவாயிலிருந்து இப்போ என்னென்ன ஸ்டால் அவைலபிளாக இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. நுழைவு கட்டணம் 10 ரூபாய். இதுவே நீங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் டிக்கெட் வாங்க வேண்டாம். உங்களோட ஐடி கார்டு மட்டும் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா போதும். அடல்ட்டுக்கு மட்டும்தான் இங்கே 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஓகே வியூவர்ஸ், இங்கே நம்ம புக் ஃபேருக்குள்ளே வந்துட்டோம். புக் ஃபேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 700 800க்கும் மேலே நிறைய ஸ்டால்கள் இருக்குது. இதில் ஒவ்வொரு 900மா? நீ தான் 700ன்னு. சரி, ஓகே. இங்கே குட்டீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா விரும்பி உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த புக் ஃபேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 900க்கும் மேலே ஸ்டால் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம் வாங்க.
Hi.
நீ பாய் சொல்லு. Bye. Hi. Gate number 1க்குள்ளே என்டர் ஆகும்போது உங்களுக்கு இருக்கிறதா இந்த மதுமிதா புக்ஸு. இங்கே தமிழ் பாடம், all in one, bumper word search, history of India, fruits, vegetables, animals, birds, இந்த மாதிரி உங்களுக்கு ப்ரீகேஜிலேருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்குமே தேவைக்கு உண்டான புத்தகங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த ஸ்டால் அவைலபிளாக இருக்குது. அது மட்டுமே இல்லை, உங்களுக்கு டாட் டு டாட் கலர் ஆகட்டும், activities, treasure land, bumper, pencil shading, இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான புத்தகங்கள்லாம் உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குங்க. கேட் நம்பர் 1ல் வரும்பொழுது உங்களுக்கு இங்கே மதுமிதா புக்ஸ் இருக்குது. நம்மளால் ஃபுல்லாக எல்லா ஸ்டாலையுமே பார்க்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட ஸ்டால்ஸ் எல்லா விதமான புத்தகங்களையும் மேக்ஸிமம் நம்ம ட்ரை பண்ணலாம். அதாவது குழந்தை புத்தகங்களாகட்டும், சரித்திர கதைகளாகட்டும், அறிவு சார்ந்த புத்தகங்களாகட்டும், தன்னம்பிக்கை சார்ந்த புத்தகங்களாகட்டும் எல்லாமே நம்ம பார்க்கலாம் வாங்க. புக் ஒர்க்ஸ் லைப்ரரியில் ஆத்திச்சூடியெல்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஆத்திச்சூடி மட்டும் இல்லை, உங்களுக்கு தமிழ் ரைம்ஸ் ஆகட்டும் இங்கிலீஷ் ரைம்ஸ் கூட இங்கே சூப்பராகவே இருக்குது. இங்கே வரும்போது மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது மணிமேகலை பிரசுரம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மர்ம நாவல்கள், மணிமேகலை, பஞ்சாங்கம் இந்த மாதிரியான பல புத்தகங்கள் இந்த ஸ்டாலில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. சமையல் புத்தகங்களும் உங்களுக்கு இங்கே ஸ்டாலில் அவைலபிளாக இருக்குது. பொன்னியின் செல்வன் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள். மணிமேகலை பிரசுரம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நல்ல பிரசுரங்க. இங்கே வரும்பொழுது நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பொதுவாக நிறைய இருக்கும். காலச்சுவடு போன வருஷம் வரும்பொழுது சின்ன ஸ்டாலாக இருந்தது. இந்த வருஷம் ரொம்ப பெரிய ஸ்டாலாக இருக்குது. நிறைய புத்தகங்களும் உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு எழுத்தாளர்களோட புத்தகங்கள் தனித்தனியாக உங்களுக்கு வச்சுருக்காங்க. பார்த்து சூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அம்மா ஒரு கொலை செய்தாள், நெஞ்சுக்குடி, ஒவ்வொரு தலைப்புமே ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். கவிதைகள் ஆகட்டும் நாவல்கள் ஆகட்டும் வாங்குறதா இருந்தால் காலச்சுவடு. போஸ்ட் வால் புக்ஸ் இங்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி ஆகட்டும், JEE and உங்களுக்கு எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் புக்ஸ் எல்லாமே இந்த ஸ்டாலில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதில் சிபிஎஸ்சி இது கிளாஸ் 12 எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட் ப்ரிப்ரேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்டாலில் அவைலபிளாக இருக்குது. JEE main solve papers, JEE mock test papers, JEE chemistry, physics, mathematics, question bank, இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய புக்ஸ் வந்து இங்கே ஓஸ்வால் ஸ்டாலில் அவைலபிளாக இருக்குது. யூஜிக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தாலும் இங்கே நீங்கள் வந்து பார்க்கலாங்க. தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகத்தில் இங்கே புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. இங்கே நீங்கள் டிபிஐயில் வாங்குறதும் வாங்கலாம், எஸ்ஆர்பி டூல்ஸில் போய் அண்ணா யூனிவர்சிட்டியில் வாங்குறதும் வாங்கலாம். இங்கேயே கூட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இங்கே வரும்பொழுது 24, 25 உங்களுக்கு புத்தகங்கள் அவைலபிளாக இருக்குது, பார்த்து வாங்கிக்கோங்க. சிவாலயத்தில் உங்களுக்கு பலதரப்பட்ட இதிகாச நூல்கள்லேருந்து திருக்குறள் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இங்கே வரும்போது மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே ஸ்டால் நம்பர் 625 டெக்னோ புக் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேப்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. மேப்ஸ் மட்டுமே இல்லைங்க, உங்களுக்கு பல விதமான புத்தகங்கள் எல்லாமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த அது காமிக்ஸ், பஞ்சதந்திரா, அலாவுதீன் இந்த மாதிரி புத்தகங்களும் இருக்குது. இந்திய மேப் இருக்குது, தமிழ்நாடு மேப்பும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. உலகத்தை சுற்றி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் இங்கே வந்து உலகத்தை சுற்றி பார்க்கலாம். இது மட்டுமே இல்லை, உங்களுக்கு நிறைய கதைகள் இருக்குது. பாட்டி சொன்ன கதைகள், அக்பர், குழந்தைகளுக்கு தேவையான English grammar practice work book இது எல்லாமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இங்கிலீஷ் ஆகட்டும், ஒலிம்பியாட் புக்ஸும் வொக்காபுலரிக்கு உண்டான புக்ஸு எல்லாமே உங்களுக்கு இந்த ஸ்டாலில் அவைலபிளாக இருக்குது.
வாசக பெருமக்களின் கனிவான கவனத்திற்கு வாசகர்களுக்கான நுழைவுச்சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் 9 மற்றும் 8 வழங்கப்படுகிறது.
ஸ்டாலில் ரொம்பவே ஒரு முக்கியமான ஸ்டால்னு பார்த்தீங்கன்னா இங்கே போதின்னு இந்த ஸ்டால் தாங்க. இங்கே உங்களுக்கு பல விதமான புத்தகங்கள் அவைலபிளாக இருக்குது.
வாசக பெருமக்கள் நுழைவுச் சீட்டினை பெற்றுக்கொண்டு அரங்கினுள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதாவது உங்களுக்கு சினிமா சம்மந்தப்பட்ட புத்தகங்கள்லாம் வாங்கணும்னா நீங்கள் இங்கே வரலாம்.
For your kind information, dear book lovers, the entrance ticket is issued in ticket counter number 9 and 8.
சுஜாதாவாகட்டும், பாலாவாகட்டும், இது கனவு தொழிற்சாலை, வித்தியாச வித்தியாசமான புத்தகங்கள் எல்லாமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பல எழுத்தாளர்களோட புத்தகங்களும் இங்கே அவைலபிளாக இருக்குது. நிறைய வித்தியாசமான கதையம்சம் கொண்ட பல புத்தகங்கள் உங்களுக்கு மூளைக்கும் அப்பால் யோசிக்கிற அளவுக்கு உங்களுக்கு வித்தியாசமான புத்தகங்கள் எல்லாமே இந்த போதி ஸ்டாலில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. கணியன் பதிப்பகம். கணியன் பதிப்பகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு TNPSC, TET, TRB, RRB இதுக்கு எல்லாமே ப்ரிப்ரேஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தேவையான புத்தகங்கள் இங்கே அவைலபிளாக இருக்குது. வரலாறு, தாவரவியல், பொருளாதாரம், விலங்கியல், அது மட்டும் இல்லை TNPSC யில் குரூப் 2, 2A, group 4 இந்த மாதிரி பல அப்ளிகேஷன்ஸ் வைஸ் நீங்கள் ட்ரை பண்ணுறத ஆளாக இருந்தால் இங்கே கணியன் பதிப்பகத்தில் உங்களுக்கு புத்தகங்கள் அவைலபிளாக இருக்குங்க. காவல்துறை பணியில் நீங்கள் சேரணும்னு ஆசைப்படுறதா இருந்தாலும் உங்களுக்கு போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர், அதாவது உளவியல், கணிதம், ஒரு பர்டிகுலரான இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல் அது சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் கூட உங்களுக்கு இந்த ஸ்டாலில் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போது அடுத்து ஆர்ஆர்பிக்கு ரயில்வே எக்ஸாம்லாம் வரப்போகுது. அதுக்கெல்லாமே கூட நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு தேவையான புத்தகங்கள் இந்த கணியன் பதிப்பகத்தில் அவைலபிளாக இருக்குது. இப்போ வாங்க அடுத்ததாக ஸ்டால் என்ன இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்கறது பாலாஜி பப்ளிகேஷன்ஸ். இங்கே உங்களுக்கு தமிழ், ஹிந்தி, இங்கிலீஷ், மலையாளம், இங்கிலீஷ் இது மட்டுமே இல்லை, உங்களுக்கு வித்தியாசமான புத்தகங்கள் இங்கே நிறையவே அவைலபிளாக இருக்குது. வருஷ வருஷம் நீங்கள் பார்க்கலாம். அதாவது டிரான்ஸ்லேட் கூகுளில் போட்டு நான் டிரான்ஸ்லேட் பண்ணி பண்ணுறவங்க அப்படி பண்ணிக்கலாம். பட் ஆனால் முறைப்படி நீங்கள் நல்லா புரிஞ்சிக்கணுன்னா புத்தகங்கள் தான் நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். அதில் இங்கே உங்களுக்கு நிறைய புத்தகங்கள் அவைலபிளாக இருக்குது. வரும்பொழுது மறக்காமல் பாருங்கள். இந்து சமய அறநிலையத்துறை பதிப்பக வெளியீடுகள் சார்பாக இங்கே அமைக்கப்பட்டிருக்கிற ஸ்டாலில் உங்களுக்கு வித்தியாசமான புத்தகங்கள் நிறைய நிறையவே இருக்குங்க. இதில் சிற்பக்கலை ஆகட்டும், கம்பரை பற்றி, தேவாரத்தை பற்றி, வைணவம் தமிழும், சைவ சமய களஞ்சியமாகட்டும், இந்த மாதிரி இந்து மதத்தை பற்றியும் இங்கே உங்களுக்கு நிறைய புத்தகங்கள் அவைலபிளாக இருக்குது. மறக்காமல் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது ஸ்டால் நம்பர் 459 சுறா புக்ஸ்.
சுறா கைடு. சுறா கைடில் உங்களுக்கு சப்ஜெக்ட் வைஸ்க்கு உண்டான புத்தகங்களும் அவைலபிளாக இருக்குது. அதே நேரத்தில் TNPSC க்கு உண்டான புத்தகங்களும் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. பாட நூல்களுக்கு உண்டான அனைத்து விதமான கைடுஸ் எல்லாமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. புத்தகங்கள் இல்லைங்க, கைடு. இதை வச்சு நீங்கள் ப்ரிப்ரேஷன் பண்ணிங்கனாலே போதுமானது. அது மட்டுமே இல்லை, உங்களுக்கு ஐபிபிஎஸ்க்கு படிக்கிறவங்களுக்கும் TNPSC க்கு, எல்ஐசிக்கு, யூபிஎஸ்சிக்கு, ஆர்ஆர்பிக்கு படிக்கிறவங்களும் இங்கே வந்து இந்த சுறா கைடில் புத்தகங்கள் வாங்கி கொள்ளலாம். பாரதி புத்தகாலயம், அகனி வெளியீடு, தங்கத்தாமரை பதிப்பகம், இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான ஸ்டால் எல்லாமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக தான் இருக்குது. இப்போது வாங்க அடுத்து அருள்மிகு அம்மன் பதிப்பகத்தை பார்க்கலாம். அம்மன் பதிப்பகத்தில் உங்களுக்கு அனைத்துமே பார்த்தீங்கன்னா கடவுள் சம்பந்தப்பட்ட நூல்கள், நிறைய மந்திரங்களுக்கு உண்டான புத்தகங்கள் எல்லாமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஞாபக சக்திக்கு 108 யோசனைகள், குழந்தை வளர்ப்பு கலை, அது மட்டுமே இல்லை மகா பெரியவாவோட புத்தகங்களும் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நவகிரக ஸ்தோத்திரம், காமாட்சி ஸ்தோத்திரம், மாங்காடம்மன் ஸ்தோத்திரம், ஆஞ்சநேய ஸ்தோத்திரம், இங்கே எல்லா விதமான ஸ்தோத்திர புத்தகங்களும் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. வாங்க அடுத்து என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பெரியார் சுயமரியாதை பிரச்சார ஸ்டாலுங்க. இங்கே உண்மையிலேயே அதிகமான புத்தகங்கள் இருக்கும். நிறைய புத்தக வெளியீடுகள்லாம் இங்கே நடக்கும். பெரியாரோட புத்தகங்கள்லாம் வாங்கணும்னா நீங்கள் இந்த ஸ்டாலுக்கு வந்து பார்க்கலாங்க. ஸ்பைடர் புக்ஸில் உங்களுக்கு தேவையான சார்ட் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. Stall number F12. Chart மட்டுமே இல்லை, உங்களுக்கு நிறைய கதைகள் வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு இங்கே நிறையவே இருக்குது. சார்ட் இருக்குது, மேப் இருக்குது, ஆப்போசிட்ஸு, சேஃப்டி, ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், இதுக்குண்டான சார்ட், பார்ட்ஸ் ஆஃப் பாடி, இது எல்லாமே இங்கே. அது மட்டும் இல்லைங்க, குழந்தைங்க வந்து டிராயிங் பண்ணுறதுக்கு இந்த பென்சில் ஷேடிங்கு, ஆக்டிவிட்டீஸு, இந்த சின்ன சின்ன ஷார்ட் புக்ஸ் எல்லாமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு உங்களோட திறனை வளர்க்குறதுக்கு உண்டான சின்ன புத்தகங்கள்லேருந்து பெரிய பெரிய புத்தகங்கள் வரைக்கும் இங்கே எல்லாமே அவைலபிளாக இருக்குது. கர்சிவ் ரைட்டிங் கூட இங்கே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு அனிமல்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட புக்ஸ் வைஸும் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40லேயும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் இங்கே அவைலபிளாக இருக்கும். வரும்போது ட்ரை பண்ணிங்க. நிறைய புக்ஸ் இருக்குது இங்கே. தௌசண்ட்ஸ் ஆஃப் ஜிகே கொஸ்டின்லேருந்து, கர்சிவ் ரைட்டிங்லேருந்து, சப்ஸ்ட்ராக்ஷன், இதெல்லாமே குழந்தைங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதுங்க. வளர்கிற குழந்தைங்களுக்கு எழுதி அழிக்கிற மாதிரி உண்டான ஆப்ஷன் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. வரும்போது ட்ரை பண்ணி பாருங்க. இங்கே தையல் வெளியீடுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வித்தியாசமான நூல்களாக இருக்குது. ஓஷோ வாழ்க்கை வரலாறு, மகாகவி பாரதியார் கவிதைகள், புரட்சி கவிஞர் பாரதிதாசன் கவிதைகள். அது இல்லாமல் உங்களுக்கு இப்போ புது வரவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலுப்பிள்ளை பிரபாகரனோட விடுதலை போராட்ட வரலாறு. இது மட்டுமே இல்லை, உங்களுக்கு அம்பேத்கர், பெரியார், கலைஞரோட பல புத்தகங்கள் உங்களுக்கு இந்த 368 தையல் வெடி ஸ்டாலில் அவைலபிளாக இருக்குது. வரும்போது பாருங்கள். அடுத்ததாக நம்ம உள்ள என்ட்ராவர் தான் சங்கமம் புத்தக நிலையம். இங்கே உங்களுக்கு விடுகதைகள்லேருந்து வித்தியாசமான நூல்கள் நிறையவே இருக்கும். நான் ஏன் வித்தியாசமான நூல்கள் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் காமிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு நிறைய புத்தகங்கள் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. காமிக்ஸ்னால் குழந்தைங்க விரும்புகிற மாதிரி காமிக்ஸ் இல்லைங்க, பண்டைய கதைகள், அதாவது கிட்டத்தட்ட மகாபாரதம், ஐந்து விழி மூன்று வாசல், விக்ரமா விக்ரமா கதையம்சங்கள் கொண்ட காமிக்ஸ் கதைகள் இங்கே நிறையவே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு கிரி ட்ரேடிங் ஏஜென்சி மயிலாப்பூர் எல்லாருக்குமே தெரியும். அவங்களோட ஸ்டாலில் தான் இப்போ நம்ம இருக்கோம். சீவக சிந்தாமணி, தொல்காப்பியம், புறநானூறு, அகநானூறு, சிலப்பதிகாரம், மணிமேகலை இந்த மாதிரியான புத்தகங்களும் இங்கே அவைலபிளாக இருக்குது. அதே நேரத்தில் ஸ்ரீ நாராயணியம், ஸ்ரீமத் பாகவதம், இது தமிழ்லேயும் இருக்குது, உங்களுக்கு மலையாளத்துலேயும் இருக்குது. சுந்தரகாண்டம், கந்தகர் புராணம், விநாயக புராணம், ஆஞ்சநேயர் புராணம்னு அனைத்து விதமான கடவுள்களோட தொகுப்புகளும் இங்கே ஸ்ரீ கிரி ஏஜென்சியில் அவைலபிளாக இருக்குது. ஸ்மைல் பப்ளிகேஷன்ஸ்குள்ளே தாங்க இப்போ நம்ம இருக்கோம். இங்கே உங்களுக்கு ரைமிங் வேர்ட்ஸ், லெட்டர் வேர்ட்ஸ் இந்த மாதிரி இது மட்டும் இல்லை, உங்களுக்கு இங்கிலீஷ் ரைம்ஸ், ஸ்டோரிஸ் இதெல்லாமே கூட இங்கே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கே நிறைய தெரியும். குழந்தைகளுக்கு உண்டானதில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல்னா ஸ்மைல் பப்ளிகேஷனை கண்டிப்பாக சொல்லியே தீரணும். அத்தனை வகையான புத்தகங்களும் இங்கே இருக்குது. கலர் புக்ஸ் எல்லாமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஓகே வியூவர்ஸ், இங்கே நிறைய குழந்தைங்க ஒரு ஸ்டாலில் விரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது மேஜிக் பப்ளிகேஷன். இப்போ வாங்க மேஜிக் பாக்ஸ் பப்ளிகேஷனுக்குள்ளே போயிட்டு இங்கே என்னெல்லாம் அவைலபிளாக இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம்.
ஹாய், எங்கள் ஸ்டால் நம்பர் வந்து 193 and 194.
Okay.
So இதில் நாங்கள் என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா Mahabharata, epics of Mahabharata characters, Ramayana, இதே மாதிரி ராமாயணா இருக்குது, கிருஷ்ணா இருக்குது, ஹிந்து காட்ஸ் இருக்குது.
Okay. Okay.
So இதெல்லாம் என்ன அப்படின்னா கலரிங் பண்ணும். இதில் ஃபோன் வச்சா உங்களுக்கு அது என்ன கேரக்டர் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணும்.
Okay.
For example 30 characters உங்களுக்கு இருக்குது.
Okay.
So 30 கேரக்டர்ஸும் அதோட எக்ஸ்பிளனேஷன் இதில் நம்ம இருக்குது.
Okay.
இது ஷார்ட்டாக இருக்கும். இன்னும் நம்மளுக்கு ப்ரீஃபாக வேணும் அப்படின்னா நம்ம ஃபோன் பார்த்து என்ன அப்படின்னு அந்த கேரக்டர்ஸ் வியாசான யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை வச்சு தெரிய வரும்.
Okay. ஓகே.
ப்ளஸ் இதில் வந்து நம்மளுக்கு சாங்ஸும் இருக்குது.
ஓகே.
இந்த மாதிரி உங்களுக்கு இதில் ஸ்டோரிஸும் சொல்லும், கேரக்டர்ஸ், Stories and songs.
Okay.
இப்போ கேரக்டர்ஸ் சுதாமாங்கிற ரிலேட்டிவ்ஸ், கிருஷ்ணாவோட என்ன ரிலேஷன், என்ன மாதிரி அது ஏன் அந்த ஸ்டோரி என்னது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு 6 ஸ்டோரிஸ் 3 songs வரும், 30 கேரக்டர்ஸ்.
Okay. Okay.
So இதே மாதிரி உங்களுக்கு எல்லாத்துலேயுமே வரும்.
Okay.
ஸோ மகாபாரதால இது மாதிரி, இதே மாதிரி உங்களுக்கு ராமாயணால வரும், கிருஷ்ணால இருக்கும்.
Ramayana இருக்கு, Krishna.
Hindu gods it's purely songs.
Okay
So songs மட்டுமே உங்களுக்கு பாடும். அதில் இருக்கிற ஒரு 30 to 35 songs இருக்குது.
okay
for example வந்து பிரம்மா, விஷ்ணு, கிருஷ்ணா, இந்த மாதிரி எல்லா காட்ஸோட அதுக்கு பாப்புலரான சாங்ஸ்.
okay right.
so அந்த மாதிரி பாடும். உங்களுக்கு Phone வச்சா போதும், பாடும்.
Okay, thank you thank you.
Thank you.
Okay viewers, நிறைய காமிக்ஸ் பார்த்தோம், நிறைய குழந்தைங்களுக்கு தேவையான புத்தகங்கள் பார்த்தோம், பாடநூல் புத்தகங்கள்லாம் பார்த்துட்டே வரோம். ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குது இந்த book fair. தி டயட் இந்த ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்க்கரை நோயுடன் ஆரோக்கியமாக வாழ உங்களுக்கு புத்தகங்கள் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, வளரும் குழந்தைகளுக்கு அவசியமான சத்துக்களாகட்டும், மருந்தாகும் வாசனை நம்ம சமையல் பொருட்களாகட்டும், இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. எல்லாமே ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புத்தகங்கள். நீங்கள் டயட்டில் இருக்கிறீங்கன்னா இங்கே உங்களுக்கு நிறைய புத்தகங்கள் அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் இங்கே வரும்போது மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. New Century Book House, Ananda Vikatan, the Hindu, news paper stalls எல்லாமே கூட இங்கே உள்ள அவைலபிளாக தான் இருக்குது. எங்கே ஒரு நூலகம் திறக்கப்படுகிறதோ அங்கே ஒரு சிறைச்சாலை மூடப்படுகிறதுன்னு அற்புதமான வாசன வரிகளுடன் உங்களுக்கு இங்கே சிறைச்சாலை புத்தகம் இருக்குது. சிறைச்சாலையில் இருக்கும் கைதிகளுக்கு இங்கே நீங்கள் கொடுக்குற அன்பளிப்பான புத்தகங்கள் எல்லாமே போய் சேருங்க. இங்கே அடுத்ததாக நம்ம லாஸ்ட் ரோக்கு வந்து ரீச் பண்ணிட்டோம். நிறைய புத்தகங்கள் இருக்குது. உங்கள் அறிவை மேம்படுத்த பல ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் இங்கே இருக்குது. ஸ்டால் வந்து 27லேருந்து ஜனவரி 12 வரைக்கும் இருக்குது. வார கடைசியிலையும் நீங்கள் வரலாம். வாரத்தின் நாட்களில் மதியத்துலேருந்து உங்களுக்கு இரவு வரைக்கும் இருக்குது. 2:30 மணிலேருந்து உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்கும். இங்கே உங்களுக்கு மரச்சாமான்களில் செய்யக்கூடிய பல வகையான குழந்தைகளின் அறிவுத்திறனை வளர்க்கக்கூடிய பொருட்கள் நிறையவே இருக்குது. எல்லாம் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நிறைய வெரைட்டிஸ் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. மெயினாக நான் சொல்லணும்னா உங்களுக்கு டைம், கிழமைகள் அண்ட் அது மட்டும் இல்லை, மல்டிப்ளிகேஷன் கூட உங்களுக்கு இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மல்டிப்ளிகேஷன் விடுங்க, ப்ரீகேஜி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து 1லேருந்து 100 வரைக்கும் கவுண்ட் பண்ணுறதுக்கு இந்த மரத்தை களைச்சி போட்டிங்கனாலே எடுத்து அடுக்கும்போது அவங்களுக்கு 100 வரைக்கும் தெரியறதுக்கு இங்கே வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே வரும்போது நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே ஸ்டால் எல்லாமே உங்களுக்கு இங்கே உங்களுக்கு ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு ஓவன் ஃப்ரெஷ் ஆகட்டும், வெஜ் சீஸ் ரோல், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பணியாரம், புட்டு, இரானி டீ, டெல்லி அப்பளம், பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் ரோல், மிளகா பஜ்ஜி, இதெல்லாமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இந்த இடத்துல உங்களுக்கு சின்ன சின்ன ஸ்டால்ஸ் எல்லாமே தான் அவைலபிளாக இருக்குது. பெரிய ஹோட்டல்ஸ் வைஸ் இன்னும் இங்கே எதுவுமே ப்ரொவைட் பண்ணலிங்க. ப்ரைவேட்டாக நீங்கள் சாப்பிடணும், டிஃபன் வைஸ் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே இன்னும் ஹோட்டல்ஸ் இன்னும் வரல. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வரும், எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களுடைய Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.